வணக்கம் கைஸ். இந்தியாவில் நம்ம வீட்டு தேடி போஸ்ட்மேன் வந்து letter கொடுப்பாரு. ஆனால் இங்கே யூஎஸில் கொஞ்சம் வித்தியாசம் தான். என்னன்னா நாம தான் letter தேடி போகணும். இங்கே எப்படி நம்ம letter collect பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன், வாங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் மெயில் பாக்ஸ். இப்போ போய் இந்த சாவியை நம்மளோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போட்டு நம்ம மெயில் எடுத்து நம்ம பார்க்கலாம். மெயிலுங்கிறது letter தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. வாங்க பார்க்கலாம். சாவியை தலைக்குப்புறம் தான் போடணும். ஸோ இதுக்குள்ளே தான் மெயில் இருக்குது. கணேஷா வந்துருச்சா மெயிலு? கணேஷாக்கு ஏதோ வந்திருக்கு, வந்திருக்குங்க. ஏதோ மெயிலு, ஏதோ பில்லு வந்திருக்கு. அதுக்கடுத்து மார்க்கெட்டிங் மெயிலு. இந்த மாதிரி நியூஸ், இந்த மெயில் பாக்ஸ்க்குள்ளே இந்த மாதிரி நியூஸ் பேப்பரு, அட்வர்டைஸ்மெண்ட்டு, நம்மளோட பில்லு எல்லாமே வந்து இதில் வந்திருக்கும். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கடைசியாக இந்தியாவில் எப்போ போஸ்ட்மேனை பார்த்தீங்க, போஸ்ட் பாக்ஸ் போய் உங்களோட போஸ்ட்டை நீங்கள் போட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.